பார்க்க போனேன் என்ன பண்ணுறான்னு பார்க்க போனேன் தண்ணி தண்ணி போட மாட்டான் நல்ல மன்னிச்சேன் கூத்தொடர் திரிசா தான் கேட்டான் அப்புறம் அந்த கருணாசுக்கு தெரியும் நடிகர் கருணாஸ் தான் அதெல்லாம் ஏற்ப பண்ணார் பாவம் நான் ரெண்டு ஆம் திரிசா எல்லா நடிகை தான் ஏற்ப பண்ண ஆறாரு வேணும்னு கேட்டவங்களுக்கு எல்லா நடிகையும் தாங்க அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல நிறையா இருக்குது அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க பாவம் கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது எதுவுமே அண்ணா எங்க அண்ணன் வெங்கடாஜா வந்து திரிஷா போக எனக்கு சின்ன தான் வேணும் ஒட்டாரம் பிடிச்சாரு ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன் ஆனால் பேசாருன்னா இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம் அவளுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்து கொடுத்துருந்தேன் திரிஷா நானாக கிட்ட இருக்க நான் தான் போந்து வந்துட்டேன் நான் எங்களுக்கு என்ன வேலை அங்கே உள்ளே வைக்கிறாங்க ஏதோ ரெண்டு சோறு போட்டா கரிய திரும்ப உங்க என்ன ஆதாரம் ஒரு பொம்பளை கிட்ட போகிறத வந்து நான் பார்த்துட்டே இருக்க முடியும் வணக்கம் சமூக வலைத்தளங்களில் சில என் மீது அவதாரான ஒரு செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் இந்த செய்தியை நான் எந்த இடத்துலையுமே நான் பரப்ப சொல்லல எந்த இடத்துலையும் சொல்லலை அந்த செய்தி வந்து சம்மந்தப்பட்ட நபர் ஒருவர் சொன்னதாக சொன்னார் அதனால் திரு மீண்டும் வந்து அவருடைய பெயரை நான் சொல்ல விரும்பலை அது அறுவரும்பா இருக்கு இன்னொன்று அந்த அம்மாவை பற்றி நான் எந்த இடத்துலையுமே விமர்சனத்தை கொண்டு வரல நான் எந்த இடத்துலையும் நான் செய்தியை வந்து நான் மற்ற இடத்துல வந்து பேசும்போது கூட இவங்க சம்மந்தமே இல்லை எனக்கு அவருக்கும் கால் புணர்ச்சி இருந்தது ஒழிய அரசியல் ரீதியாக நான் எந்த இடத்துலையும் ஒரு திரைப்பட நடிகையோ மற்ற யாரையுமே நான் சொல்லலை இது வந்து தவறாக சித்தரித்து வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க அது எப்படின்னு எனக்கு தெரில திரைப்பட இயக்குனர் உயர்தர் சேரன் அவர்களுக்கும் ஆர்கே செல்வமணி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் திரிசம்மா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள் ஒருவேளை அவங்க மனது புண்படியாக புண்படும்படியாக இருந்திருந்தால் நான் வந்து சமூக வலைத்தளம் மூலியமாக நான் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கிறேன் நன்றி